இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்து ஒரு டைம் தீப விளக்கு ஏற்றுனீங்கன்னா முற்காலத்தில் செய்த பாவங்கள் எல்லாமே தீரும்.
பிறை சூடி பெருமாளே அருளாய் எத்தாதே நினைக்கின்றேன் மனமுன்னை எத்தார் மறவாதே
அப்படி என்ன இந்த கோவில் ஸ்பெஷல்னு சொன்னீங்கன்னா, உலகத்திலேயே மிகப்பெரிய காலபைரவர் கோயில் இங்கே தான் இருக்குது. அது இல்லாமல் 64 பைரவர் கோவிலும் இங்கே தான் இருக்குது. இந்த கோயில் ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது. இந்த கோயிலோட மூலவர் வந்து ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர். காசிக்கு ஒரு நிகரான பிளேஸ் தான் இந்த காலபைரவர் கோவில். இந்த இடத்துல நிறைய சேவல் சண்டை நடக்கும்.
உனக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சே தீரும்.
ஆனால் இந்த காலபைரவர் வந்து சேவல் சண்டை
நினைக்கின்றேன்
அத யார் நினைச்சாலும் தடுக்க முடியாது.
நடக்கிறது கிடையாது. வெள்ளிக்கிழமை காலையில் 64 காலபைரவர் இருக்கும். அது இல்லாமல் இந்த கோயிலோட ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் தங்க லோகத்தில் 650 கேஜி எடை இந்த கோயிலோட மூலவர் வந்து இருக்கு.
அது புரியாம தான் சில பேர் ஏதேதோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீ பொறுமையா இருந்தன்னா உன்னால எதையும் சாதிக்க முடியும்.
இந்த கோயிலோட கதவு திறக்கிறது ரொம்ப அழகா சிம்பிளா.
சாமி, களை எடுத்தா பயிர் சிறக்கும், வலை போட்டா மீன் கிடைக்கும், தொலை போட்டா நீர் கிடைக்கும்.
இந்த கோயிலுக்கு பக்கத்துல சேவல் சண்டை ஆடிட்டு இருக்காங்க. இந்த கோயிலோட மிகப்பெரிய காலபைரவர் இந்த கோயிலோட மூலவர் இந்த பைரவர். அதுதான் இந்த கோயிலோட மிகப்பெரிய கோயில்.
தோண்டிப்பாரு உனக்குள்ள மரத்தேரு கணக்கன் உன் மனத்தேரில் மறைஞ்சிருக்கிறது தெரியும்.
கோயில் மிகப்பெரிய கோயில். இந்த கோயிலுக்கு கர்ப்பகிரகத்துல காலபைரவர் கோயில் கதவு வந்து தீப விளக்கு கண்டிப்பா ஏற்றணும்.
சொல்லால சொன்ன சாமி, உள்ளால உணரு சாமி.
இங்க சித்த மருத்துவமும்